தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆகியவற்றில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தங்கள் தொகுதியில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வெற்றி சின்னமாம் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு பேராதரவு திரட்டி வருகின்றனர். செல்லும் இடமெல்லாம் மக்கள் உற்சாக வரவேற்பளித்த வண்ணம் உள்ளனர். தென்சென்னை நாடாளுமன்ற கழக வேட்பாளர் டாக்டர் இசக்கி சுப்பையாவை ஆதரித்து அடையார், காந்தி நகர், மல்லிகைப்பூ தெரு, திருவள்ளுவர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வேளச்சேரி பகுதி கழக செயலாளர் திரு எம் சந்திரபோஸ், மாவட்ட கழக பொருளாளர் திரு சண்முகர், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் திரு மாதவன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் திரு பால் பாண்டியன், நூற்று எழுபத்தைந்தாவது வட்டக்கழக செயலாளர் திரு முத்து உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் வாக்கு சேகரித்தனர். வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு பி சந்தானகிருஷ்ணன் தொகுதி மக்களிடையே பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நேதாஜி நகர், பட்டேல் நகர், வினோபா நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வாக்கு சேகரித்தார். வேலூர் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு கே பாண்டுரங்கன் வேலூர் ஒன்றிய பகுதியில் உள்ள கருகம்பத்தூர், கீரனூர், மேல்மொணவூர், அன்பூண்டி, செம்பேடு, சிறுகாஞ்சி உள்ளிட்ட இடங்களில் வாக்கு சேகரித்தார். வேலூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் திரு எம் கலையரசு, கழக நாடாளுமன்ற மண்டல பொறுப்பாளர் திரு வாசுதேவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு பி பழனியப்பன் மதிகோன்பாளையம், காமாட்சியம்மன் தெரு, கோட்டை, நான்கு சாலை சந்திப்பு, பாரதிபுரம், அன்னசாகரம் உள்ளிட்ட இடங்களில் வீடு வீடாக சென்று பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். சென்ற இடங்களிலெல்லாம் கழக வேட்பாளருக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்தும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். தருமபுரி மாவட்ட கழக செயலாளர் திரு டி கே ராஜேந்திரன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில தலைவர் திரு ஆர் பாலு, தருமபுரி நகர கழக செயலாளர் திரு மணிவண்ணன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் உடன் சென்றனர். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் முனைவர் ஜோதிமணி சுப்பலாபுரம், கம்பத்துப்பட்டி, புதூர், சென்னமரெட்டிப்பட்டி உள்ளிட்ட இடங்களில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஒன்றிய கழக செயலாளர் திரு ரூபன் வேலவன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு கணேஷ்குமார் காவேரிப்பட்டணம் கிழக்கு ஒன்றியம், போச்சம்பள்ளி ஒன்றியம் ஆகிய இரு ஒன்றியங்களில் வாக்கு சேகரித்தார். சென்ற இடங்களிலெல்லாம் கழக தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் பெண்கள் ஆரத்தி எடுத்தும் வேட்பாளரை வரவேற்றனர். காவேரிப்பட்டினம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஏ விஜய் மற்றும் கழக தொண்டர்கள் உடனிருந்தனர். போச்சம்பள்ளி ஒன்றியத்திற்குட்பட்ட பாப்பாரப்பட்டியில் பாமக அதிமுகவிலிருந்து ஏராளமானோர் விலகி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் இணைந்தனர். திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு பொன்ராஜா ஆவடி தொகுதிக்குட்பட்ட கே வி எஃப் குடியிருப்பு, செம்பருத்தி நகர், தென்றல் நகர், சோளம்பேடு, கவரப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் திரு இ லக்கி முருகன், ஆவடி நகர கழக செயலாளர் எஸ் கே எஸ் மூர்த்தி, மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் திரு ஹமீது உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு டி ஏ ஏழுமலை தாமரைப்பாக்கம், குருவயல், சேத்துப்பட்டு, செம்பேடு, வெங்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினர். எல்லாபுரம் ஒன்றிய பொறுப்பாளர்கள் திரு ராஜேஷ், திரு பாலாஜி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். நாகை நாடாளுமன்ற தொகுதியில் Kazhagam சார்பில் போட்டியிடும் செல்வி செங்கொடிக்கு பரிசு பெட்டகம் சின்னத்தில் வாக்கு கேட்டு வேதாரண்யத்தில் கழகத்தினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மாவட்ட அவைத்தலைவர் ஆறுமுகம், நகர கழக செயலாளர் இளங்கோவன் உள்ளிட்டோர் வேதாரண்யம் கடைவீதி பகுதியில் வாக்கு சேகரித்தனர். மேலும் அண்ணாபேட்டை, தாணிக்கோட்டகம் ஆகிய ஊராட்சியில் கழகத்தினர் வீடு வீடாக சென்று தேர்தல் அறிக்கையினை அளித்து வாக்கு சேகரித்தனர்.